கரூர் அப்பல்லோ மருத்துவமனை சார்பில் உலக இதய தினத்தை முன்னிட்டு இதய வடிவிலான பலூன்களை கையில் ஏந்தியபடி 300-க்கும் மேற்பட்டோர் பேரணியாக சென்றனர். கரூர் கோவை சாலையில் அமைந்துள்ள அப்பல்லோ மருத்துவமனை சார்பாக உலக இதய தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கரூர் சரக துணை காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியில் அப்பல்லோ மருத்துவமனையின் மருத்துவ குழு தலைமை மருத்துவர் ஸ்ரீதர், இதய சிகிச்சை நிபுணர் மருத்துவர் கேசவன் உள்ளிட்ட மருத்துவர்கள் பலர் கலந்து கொண்டனர். மருத்துவ மற்றும் நர்சிங் கல்லூரிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் 300-க்கும் மேற்பட்டோர் இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு இதய வடிவிலான பலூன்களை கையில் ஏந்தி கொண்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கரூர் பேருந்து நிலைய ரவுண்டானா அருகில் தொடங்கி வையாபுரி நகர் வழியாக மருத்துவமனையில் இந்த விழிப்புணர்வு பேரணி நிறைவு பெற்றது. அதனைத் தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் இதய வடிவிலான கேக் வெட்டி பேரணியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது.